வணக்கம், நான் Nilavenba organic farmலேருந்து மேகலா சண்முகம் பேசுகிறேன். தொடர்ந்து நாட்டு மாடு பற்றியும் இயற்கை விவசாயத்தை பற்றியும் பல பதிவுகள் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வியூவும் நாட்டு மாடும் இயற்கை விவசாயமும் பாதுகாக்கப்படும்ன்றதை மறந்துடாதீங்க. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் சொன்ன ஒரு ஐடியாவால் நான் செஞ்ச விஷயம், மோரை தூக்கிட்டு போய் ஊத்துறதே எனக்கு ஒரு பெரிய வேலையாக இருந்தது. ஆண்டனி சார்னு சொல்லிட்டு நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் தாம்பரத்துலேருந்து வாங்குறவரை அடிக்கடி சொல்லுவார், நீங்கள் போய் மாநகராட்சி அவங்க வந்து உரம் தயாரிக்கிறாங்க, அவங்க கிட்ட சொல்லுங்க, அவங்க வந்து கொடுத்து வாங்கிப்பாங்க அப்படின்ற மாதிரி. அவர் சொல்லும் போது அவ்வளோவா நான் அதை கண்டுக்கல. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி யதார்த்தமா வந்துட்டு இருக்கும் போது அந்த உர தொழிற்சாலையை தாண்டி வர சூழ்நிலை வந்துச்சு. உள்ள போய் கேட்டதுக்கு நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஆ ஆ பாரு.
ஸோ இந்த உர இந்த மோரை எடுத்துட்டு போய் அவங்க என்ன செய்யறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வேஸ்ட் கலெக்ட் பண்றாங்களா, நம்ம வீடு வீடா எல்லாம் கலெக்ட் பண்ற வேஸ்ட்டை வந்து மக்க வைக்கிறதுக்கு இந்த மோர் வந்து அவ்வளோ யூஸ்ஃபுல்லா இருக்குன்ட்டு இதை வந்து தொடர்ந்து வாங்கிட்டு போறாங்க.
குடிக்கிறாரா?
இருந்தாலுமே நம்மளுக்கு இதையும் தாண்டி அதிகமா வந்துக்கிட்டு தான் இருக்கு.
போதுமா பாதியா?
யாருக்கு வேணாலும் வாங்கி பயன்படுங்க. இது எல்லாமே குடிக்கிற மோர் தான். குடிக்கிறதுக்கு, அதாவது டெய்லி நம்மளுக்கு ப்ரொடக்ஷன் இருக்கிறதுனால குடிக்கிறதுக்கு ஆள் இல்லாதனால இப்படி இப்படி கொடுத்து நம்ம பண்றோம். ஆனா இது குடிக்கிறதுக்கு எவ்வளவு சிறந்ததுன்னு பாத்தீங்கன்னா, இதுல அவ்வளோ ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்கு. அதாவது வயிற்றுல எந்த என்ன வகையான பிரச்சனையா இருந்தாலும் ஆஹ் வயிற்றுல உள்ள நல்ல பாக்டீரியாவுக்கு தீனி போடுறதுக்கு இது ரொம்ப நல்லதா இருக்கும். ஆஹ் ஸோ கண்டிப்பா வேணுன்றவங்க இதை இதுக்கு முன்னாடி, அதாவது மோர் அடிச்சு நான் வெண்ணெய் எடுக்கும் போதே இந்த மோரை வாங்கி குடிங்க, ரொம்ப நல்லது, யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கும், அதே நேரத்துல எனக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
மோர் குடிக்கிறதே நல்லது. அதுவும் நம்ம சுத்தமான நாட்டு மாட்டு பாலில் பாலை காய்ச்சி தயிர் போட்டு, அதுவும் தயிரை வந்து மத்தால கடைஞ்சு அதுலேருந்து வர மோரை குடிக்கிறது ரொம்ப சிறந்தது. இது வயிற்றுல வந்து பல விஷயங்கள், அதாவது மோர் வந்து டேஸ்ட்டையும் தாண்டி, எப்படி இப்போ நெய் வந்து டேஸ்ட்டையும் தாண்டி அதுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கும், அந்த மாதிரி மோருக்கு வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. வயிற்றுல உள்ள நல்ல பாக்டீரியாவுக்கு நீங்க தீனி போடுற மாதிரி அந்த மோர் குடிக்கிறதுன்றது. கடையில விற்கிற மோரெல்லாம் பார்த்தீங்கன்னா யூஸ்வலா பால்ல இருந்து க்ரீம் எடுத்துட்டு அந்த இதுல இருந்து எடுத்து போடுறாங்க. அதை தவிர்த்து அதுல நிறைய கெமிக்கல்ஸ் ஆட் பண்றாங்க. எங்கேயாவது மோர் வந்து மாச கணக்குல கெடாம இருக்குமா? கண்டிப்பா கெடாம இருக்காதுங்க. வித்தின் ஒரு ஃபோர் டேஸ்லயே அது வந்து புழு வச்சிடும். ஆஹ் நீங்க எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸுமே ஆட் பண்ணலைன்னா நீங்களே வாங்கி வச்சு பார்த்தாலே தெரியும். ஆஹ் அதுவும் இல்லாம இதுல என்னதான் நம்ம கடைஞ்சி எடுத்தாலுமே கம்ப்ளீட்டா வெண்ணெய் வராது. ஒரு பத்து பர்சன்டேஜாவது மேல அது மிதக்கிறதுனாலதான் இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த லேயர் இருக்குன்றது. ஸோ இந்த மாதிரி நல்ல பொருட்களை கண்டிப்பா நீங்க வாங்கி குடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்.